தன்னுளே திரைத்தெழும் தரங்கவெண் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல் நின்னுளே பிறந்திறந்து நிற்பவும் திரிபவும் நின்னுளே அடங்குகின்ற நீர்மை நின்கண் நின்றதே என்றார் சுவாமி திருமழிசையாழ்வார். ஜகதாதார ஸ்ரீமன் நாராயணனை ஜகதாதார ஸ்ரீமன் நாராயணனின் திருச்சாள கிராமம் அற்புதமான திருமேனி, அதில் இரண்டு புறமும் அழகிய வனமாலையுடன் கூடி சங்கச்சக்கர ரேகையுடன் உன்னதமான திருவதனத்தில் இரண்டு சக்கரங்களுடனும் சேர்ந்து நமக்கு சேவை சாதிக்கின்ற இந்த ஜகதாதார ஸ்ரீமன் நாராயணனை சேவித்து எங்கும் திருவருள் பெற்று வாழ்க்கையில் வரும் இன்னல்கள் அனைத்தும் நீங்க பெற்று எம்பெருமான் ஜகதாதார ஸ்ரீமன் நாராயணனின் பரிபூர்ண கடாட்சத்தினை பெற்று மகிழ்வோம்.